ஹாய், நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி வந்து வெண்பொங்கல் தான் வைக்க போகிறோம். இதில் வந்து காலையில் பாப்பாவுக்கும் சாருக்கும் சாதம் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். தாளித்து தான் ஊற்ற போகிறேன். வெண்பொங்கலுக்கு வந்து முந்திரி பருப்பு ஏன் முதல்ல போட்டோன்னா கொஞ்சம் முழு முழுன்னு வந்துடும்ல, அதுக்காக அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஜீரகம், மிளகு, ரெண்டு பச்சை மிளகாய், ரெடி குண்டமல்லி, அரிசியும் பருப்பும் போட்டு கழுவி குக்கரில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தாளிச்சு இப்போ நான் குக்கரை வந்து மூடி வைக்க மாட்டேன், திறந்துறதே வேகட்டும்னு இருக்குது. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிடுது கிண்டி விடாமல். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். இப்போ மத்தியானத்துக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து புளிக்குழம்பு கொஞ்சமாக வச்சுட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் சாருக்கும் பாப்பாவுக்கும் ரெண்டு முட்டை மட்டும் எடுத்து ஆம்லேட். சாம்பாருக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாரை வந்து இட்லிக்கு வந்து மாவு அரைச்சேன் காலையில். எப்படியுமே ஒரு நாள் விட்டு விட்டு அரைக்கணும், இல்லைன்னா டெய்லி அரைக்கிற மாதிரி தான் இருக்கும் மாவு. இன்னைக்கு மாவு அரைச்சேன்னா அதுலேருந்து உளுந்தெடுத்து உளுந்த வடை போட்டாச்சு. ஒரு 5 வடை போட்டோம், அவ்வளோதான். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடையாக. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. சரி, வச்சாச்சு, முடிஞ்சிச்சு. இன்னைக்கு 2 தடவை வைக்கணும்னு இருந்திருக்கு போல இருக்கு, வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் தாத்தா பாட்டிக்கு தான் சாதம். இன்னும் கொஞ்சம் வைக்கணும், வடித்து வச்சுருக்கேன், வைக்கணும். சிலவங்க பாத்திரம் கொடுத்துறாங்க, சிலவங்க வந்து பாத்திரம் கொடுக்காம நம்ம பாத்திரத்தை கொடுத்தாலும் தொலைச்சிடுறாங்க. அப்புறம் சாதமும் ஒரு குக்கருக்கு தான். இன்றைக்கி நிறைய பேர் வெளியில் சாப்பிட போகிறேன்ட்டாங்க, நான்வெஜ்ஜு சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு பிரதோஷம், நிறைய பேர் வெஜ்ஜு சாப்பிட்றாங்க, நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றவங்கள விட்டுட்டேன், என்னால் செய்கிற அளவுக்கு செஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பீட்ரூட்டு பொரியல் தான். பீட்ரூட்டு பொரியல் வச்சு சவுச்சவ் காய் கூட்டு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேர் மட்டும் முட்டை இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் முட்டை வச்சு வச்சேன். சாப்பாடு எப்படி எடுத்து வைப்பீங்கன்னு கேட்டிங்கல்ல, இதில் வந்து 4 பேருனா இதில் 4 பேருக்கு தான் குழம்பு காணும். அதுக்கப்புறம் இதில் 4 பேருக்கு தான் சோறும் பிடிக்கும். அதாவது சில்வர் பாத்திரம் கொடுத்து கொடுத்து எனக்கு ஒரு ஒரு சம்பளமாக தொலைஞ்சு போச்சு. பசங்களுக்கு மட்டும் பிளாஸ்டிக்கு, குழம்பு வந்து சில்வரில் தான் கொடுத்து விட்றேன். தொலைச்சிட்டாங்கன்னா திரும்ப பிளாஸ்டிக் தான் வாங்கணும். ஏன்னா அவங்க ஒயாமல் ஒன்று மூடி கொடுத்தா தூக்கு கீழே உள்ள பாட்டம் வராது, மேலே மூடி வந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று தொலைச்சி போட்டு வந்துடுவாங்க.
எங்கே எங்கேன்னு கேட்டனாலும் அவங்க கழுவும் போது எப்படியோ எங்கேயும் போட்டுறாங்களோ, காக்கா தூக்கிட்டு போதோ தெரியல. இப்படி தான் தொலைச்சி போட்டு வந்துடுறாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பிளாஸ்டிக்காகவே மாற்றி வச்சுருக்கேன். பாவமாக தான் இருக்குது, இருந்தாலும் அவங்க தொலைக்கிறாங்களே. எவ்வளோ பாத்திரம் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். நிறைய பாத்திரம், சில்வர் பாத்திரம், அதுக்கு மூடி எல்லாம் செட்டாக மாற்றணும்னு வச்சுருக்கேன். கடையில் கொண்டு போய் பார்ப்போம், கேட்டு மாற்றிட்டு வரணும். இப்போ நான் வந்து தோசையெல்லாம் ஊற்றி பசங்களுக்கு வச்சாச்சு. இட்லி வந்து தாத்தா எங்களுக்கு தான் இட்லிலாம் வச்சுருக்கேன். இட்லி ஏன்னா நாங்கள் இட்லி ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சு. பசங்களுக்காகவே தோசை ஊற்றுற மாதிரி இருந்துச்சா, அதனால் தக்காளி சட்னி வச்சு ஒரே இட்லி வச்சு சாப்பிட்றேன். இட்லி வேகுது, அடுத்து சாப்பிடுவோம். முதல்ல இதை உங்களுக்கு ஷாம்பிள் காமிச்சிருவோம். இட்லி சாஃப்டாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்கள் வீட்லேயே ஒரு தடவை சட்னி அரைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா கதம்பு சட்னி எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாப்பா நல்லா இருக்கா சட்னி?
ஆ, சூப்பராக இருக்குமா.
ஆ பார்த்தீங்களா, என் மகளுக்கே பிடிச்சி போச்சு. சின்ன பிள்ளைகளுக்கு தான் பிடிக்கணும், நமக்கு பிடிக்கிறத விட. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதெல்லாம் அவங்களா பாக்ஸ் கொடுத்துட்றாங்க, வாங்கி வாங்கி அவங்களா அந்த செட்டாக கொடுத்துறாங்க பாருங்க. கூட்டு குழம்பு இது கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து தாத்தா பாட்டிக்கு வந்து குழம்பு ஊற்றி வச்சுட்டேன். காலையில் கொஞ்சம் வச்சிடல, அதை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கூட்டு இதில் வச்சுருவேன்.